வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட கடற்பகுதியை ஒட்டிய, அந்த நிலப்பகுதியை ஒட்டிய கடற்பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை தீவிர தாழ்வு பகுதியாகவும் மறுதினம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி பத்தொன்பதாம் தேதி ஒடிசா கடற்கரையை கடந்து உள்ளே செல்ல இருக்கிறது. இதன் காரணமாக முக்கடலிலும் காற்றோட வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போவே காற்றோட வேகம் அரபிக்கடலிலே, குறிப்பாக மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகாவின் கரையோர பகுதிகளில் மேற்கு தென்மேற்கு திசை காற்று வலுவாக கரையில் மோதுகிறது. கடலுக்குள் இறங்க முடியாத அளவிற்கு எதிர்த்து எதிர்த்து பயணிக்கக்கூடிய காற்று, கரையை நோக்கிய காற்று. ஆனால் குமரி முனைக்கு வந்தீர்கள் என்றால் குமரி முனையில மன்னார் வளைகுடாவை நோக்கிய இலங்கையை நோக்கிய காற்றாக இருக்கிறது. ஆக குமரி கடல் மன்னார் வளைகுடாவில் வீசக்கூடிய காற்று இலங்கையை நோக்கி தங்களுடைய படகை இழுத்து சென்றுவிடும். விட்டு விட்டு வீசும் காற்றாகத்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக இல்லாவிட்டாலும் விட்டு விட்டு திடீர் திடீரென்று வீசக்கூடிய இந்த காற்று சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். தயவு செய்து மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிகளில் வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்குள் இறங்க இரண்டு மூன்று நாட்களுக்கு இறங்க வேண்டாம். தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் பெரிதாக எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் கோடியக்கரை முனையில வேண்டாம். கோடியக்கரை முனையிலிருந்து குமரி முனை வரை வேண்டாம். குமரி கோடியக்கரை முனையிலிருந்து பழவேற்காடு வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆழ்கடலிலே குறிப்பாக ஆந்திர பிரதேச கடலோரம் தொடங்கி ஒடிசா மேற்கு வங்க கடலோரம் வரைக்கும், ஏன் மியான்மர் கரை வரைக்கும், அந்தமான் கடற்பகுதி, மத்திய வங்க கடற்பகுதி, தென் வடமேற்கு சரி வடக்கு வங்க கடற்பகுதி, மேற்கு மத்திய வங்க கடற்பகுதி, ஆந்திர பிரதேச வங்க கடல் பகுதி எல்லாம் வலுவான காற்று இருக்கிறது. தொடர்ந்து இந்த காற்று வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு இருக்கும். இருபதாம் தேதி வரை கொஞ்சம் வலுவாக தான் இருக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு காற்றோட வேகம் குறையும்.
ஆனால் இருபதாம் தேதி வரை கண்டிப்பாக பத்தொன்பதாம் தேதி இரவு வரை நீங்கள் கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருபதாம் தேதி ஒடிசா கடற்கரையை க அதாவது பத்தொன்பதாம் தேதி கரை கடந்து இருபதாம் தேதி காற்றின் வேகத்தை குறைக்கும். இதன் காரணமாக இன்றைக்கு பதினேழு, நாளை திங்கட்கிழமை பதினெட்டு, செவ்வாய்க்கிழமை பத்தொன்பது, மூன்று நாளும் ஞாயிறு திங்கள் செவ்வாய் மூன்று நாளும் கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருபதாம் தேதி புதன்கிழமை ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையில் மட்டும் கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கும். இருபதாம் தேதி தமிழ்நாட்டின் கரையிலேயோ தெற்கு கேரளா கரையிலேயோ குமரி கடலையோ காற்று பெரிதாக இருக்காது. ஆக நீங்கள் இருபதாம் தேதி புதன்கிழமை மீன்பிடிப்பதற்கு திட்டமிட்டுக் கொள்ளலாம். இருந்தாலும் விட்டு விட்டு வீசும் காற்று லேசாக இருக்கும். எடை குறைந்த படகுக்கு அதற்கு பிறகு அச்சுறுத்தல் இருக்குமே தவிர விசை படகுகளுக்கு அச்சுறுத்தல் இருக்காது. தற்பொழுது விசை படகுகளுக்கு மூன்று நாட்கள் அச்சுறுத்தும் காற்று. இன்று பதினேழு, நாளை பதினெட்டு, மறுதினம் செவ்வாய்க்கிழமை பத்தொன்பதாம் தேதி மூன்று நாளும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு பிறகு இருபத்தி ஒன்று, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் அரபிக்கடலோட குஜராத் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மகாராஷ்டிர கடலோர பகுதிகளுக்கு மட்டும்தான் வலுவான காற்று இருக்கும். ஏன்னா நிகழ்வு வந்து உள்ளே கடந்து போய் ராஜஸ்தான் குஜராத் பகுதிகளுக்கு சென்றுவிடும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி டையூடாமன் மற்றும் சூரத், காந்திநகர் இந்த பகுதியை நோக்கி இருக்கும், கராச்சி பகுதியை நோக்கியும். அதனால வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் நுழைந்து தமிழ்நாடு வருவதும் குமரிமுனை வழியாக பயணிப்பதும் வேகம் குறைந்திருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரை, இன்று பதினேழு, நாளை பதினெட்டு, நம் மறுதினம் செவ்வாய்க்கிழமை பத்தொன்பது வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருபதாம் தேதி இறங்கலாம். இருபதாம் தேதி எடை குறைந்த படகு கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கும். இருபதாம் தேதி ஒடிசா கடலோரம் மட்டும் செல்ல வேண்டாம், மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிக்கு மட்டும். ஆனால் அரபிக்கடலிலே குஜராத் மகாராஷ்டிரா கரையோரத்தில் தொடர்ந்து காற்று இருந்து கொண்டிருக்கும். இந்த மாத இறுதி வரை இறுதி வரை அச்சுறுத்தல் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையில் பெரிதாக காற்று இருக்காது. இதன் காரணமாக வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகுக்கு மட்டும் அவ்வப்பொழுது அச்சுறுத்தல் காற்று இருக்கும். அந்த நாள் எந்த நாள் என்பதை தினசரி அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து காற்றின் வேகம் முக்கடல் காற்று அறிந்து பயணம் கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகஸ்ட் இறுதியிலையும் செப்டம்பர் முதல் வாரத்திலையும் கொஞ்சம் காற்றோட வேகம் குறைவாக இருக்கும். இருபதாம் தேதி வரை கண்டிப்பாக இறங்க வேண்டாம். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரம் நல்ல மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் தற்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய தொடங்கி இருக்கிறது. இதனால் இலங்கையில் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும் சாரல் மழை அவ்வப்பொழுது கோட்டை, கொழும்பு பகுதியில் கொடுக்கும். அந்த மழைப்பொழிவும் நாளையிலிருந்து தீவிரம் குறையும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை. இலங்கையோட தென்மேற்கு பகுதி கோ காலி கோட்டை பகுதியில் மட்டும் லேசான மழை இருக்கும், சாரல் மழை. மலைப்பகுதிகளில் இருக்கும் சாரல். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வெப்பசலன இடிமழை பொழிவு தொடங்குகிறது இலங்கையில். அது கிழக்கு பகுதியில் இருக்கும். மேற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய நீராவி நீராவி சுமந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிழக்கு கரைக்கு போகும் பொழுது கிழக்கு கரையில் கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு குளிர்ந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேலே. மாத இறுதியில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இலங்கைக்கு. இரு அதாவது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு கிடைக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மூன்று நாளும் கனமழையே இருக்கிறது இலங்கைக்கு. பெரும்பாலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி தென்மேற்கு பருவமழை பொழிந்தால் இலங்கைக்கு தென்மேற்கு பகுதியில் பொழியும். வெப்பசலன இடிமழை பொழிவு என்றால், அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தால் வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இலங்கையோட கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு பகுதியில் பொழியும். இம்மாத இறுதியில் வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாகி இலங்கையின் கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மாத இறுதியாம் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதியில் மழை வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் பெரிதான மழை வாய்ப்பு பெரிதாக மழை வாய்ப்பு இல்லை. அதாவது வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு இலங்கையில் லேசான கொழும்பு காலியில் லேசான சாரல், அப்படியே மலைப்பகுதிகளில் லேசான சாரல் இருக்கும். அது தென்மேற்கு சாரல் குறைந்த பிறகு குறைந்த நீராவி கொண்ட காற்று இலங்கையில் நுழையும் பொழுது, வேகம் குறைந்த காற்று நுழையும் போது இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் இடிமழை பொழிவு இருக்கும். இடிமழைன்னு சொல்ல முடியாது, லேசான மழைன்னு சொல்லலாம். இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மூன்று நாளும் இலங்கையில் மத்திய பகுதிக்கு கிழக்கே, அனுராதாபுரத்திற்கு கிழக்கே, கிழக்கு மாகாணங்கள் நல்ல மழைப்பொழிவை, மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அப்படியே செப்டம்பர் முதல் வாரத்திலும் அந்த காற்று சுழற்சியின் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு இலங்கையில் பரவலாகும். செப்டம்பர் எட்டிலிருந்து தான் தென்மேற்கு பருவமழையும் காற்று சுழற்சி மழைப்பொழிவும் தமிழ்நாடு உள்ளிட்ட இலங்கைக்கும் நல் தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினைந்து வரை என்பதை மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடவும், இனிமேல் தொடர்ந்து இலங்கைக்கான வானிலை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன் என்பதையும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்ய செய்யும் பழக்கத்தை அனைவரும் ஏற்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.